சுடிதார் சாதா பேண்ட் எப்படி கட் பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், துணியை நாலாக மடித்து இந்த மாதிரி என் பக்கம் அந்த ஃபோல்டு இருக்கிற பக்கம் ஃபோல்டு இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கிறேன். பாருங்கள், நாலு பீஸ் இந்த பக்கம் வந்து இந்த மாதிரி இருக்கிற பகுதியே போட்டிருக்கிறேன். அந்த மடிப்பு வர பகுதி நம்ம பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அப்படியே நம்ம ஃபேண்ட்டை எடுத்து கரெக்டாக அளவு வச்சு எதுவும் மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்படியே நம்ம வச்சு தச்சு அப்படியே வச்சு மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். இதில் எந்த மாற்றமும் கிடையாது, அதே அளவுக்கு தான் தைக்க போகிறோம். மேலே தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டு ஃபேண்ட்டை வந்து அப்படியே நான் எடுத்து போட்டிருக்கிறேன். கொஞ்சம் போடும்பொழுது சுருக்கம் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக அந்த மாதிரி போட்டுக்கணும்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இருக்கிற அளவு அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அந்த கீழே இருக்கிற துணி எக்ஸ்ட்ரா இருக்கட்டும், அதை மடிப்புக்காக வச்சுக்கலாம். அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கணும். அந்த ஒரு இன்ச் அளவுக்கு அந்த தையலுக்காக நான் விட்டுருக்காங்க இல்லையா, அந்த அளவுக்கு விட்டு நம்ம ஜாயின் பண்ணும் பொழுது பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அப்படியே போட்டு வரைஞ்சாலே நமக்கு போதுமானது, கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து அந்த ஃப்ளீட்டுக்காக விட்டுருக்கிற அகலம் வந்து நமக்கு தெரியாது இல்லைங்களா, ஃபேண்ட்டோட இடுப்பு அகலம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு அதுக்காக இந்த மாதிரி மடித்து போட்டு அதை கரெக்டான அளவை எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு அஞ்சு ஃப்ளீட்டு தான் வச்சுருக்காங்க. போதும் அவ்வளவே லூஸு அப்படின்றதுனால நம்மளும் ஒரு அஞ்சு இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா அந்த ஃப்ளீட்டுக்காக விட்டு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே அது இன்னும் இருக்கிற துணி வச்சா இன்னும் ஒரு ரெண்டு ஃப்ளீட்டு வரும், இன்னும் கொஞ்சம் லூஸாக வரும். அப்புறம் லூஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக அவங்க அதில் இருக்கிற அளவுக்கே நம்ம தச்சுக்கலாம். பாருங்க, இந்த ஜாயின் பண்ணுற இடம் அதனோட அகலம் தெரியறதுக்கு, நீட்டம் தெரியறதுக்காக வந்து இந்த மாதிரி டேப்பில் எடுத்துக்கலாம். அப்படியே இழுத்து வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். சரி, நான் டேப் எடுத்து அது வைக்கிறேன். அது எட்டரை இன்ச்சு வருது. எட்டரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதை அந்த வளைவு ஷேப்பில் கொண்டு வந்து அது வரைக்கும் நம்ம விட்டுக்கலாம். இதில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி நம்ம இது பண்ணி இது பண்ணிக்கணுங்களா, ஜாயின் பண்ணும்பொழுது கொஞ்சம் நீட்டாக வரும். துணி வந்து உள்ளே இழுத்த மாதிரி வராது. அதுக்காக தான் இந்த மாதிரி.
அந்த துணி அப்படியே மடிப்புக்காக நம்ம கொடுத்துக்கலாம். அடியில் ஃபேண்ட் எப்போவுமே கொஞ்சம் அடியில் திக்னஸாக இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக நம்ம கேன்வாஸ் கொடுக்க போகிறதில்ல, துணியை தான் அப்படியே தான் மடித்து அடிக்க போகிறோம். அதுக்காக தான் நம்ம அளவுக்கு சரியாக நம்ம அடையாளப்படுத்தி விட்டுக்கலாம். மேலே அதை மார்க் பண்ணிக்கலாம், அடையாளப்படுத்திக்கலாம் அது ஜாயின் பண்ணுறதுக்காக. இது மேலே ஏ பீஸ்ன்னு சொல்லுவாங்க. இடுப்பு பகுதி வந்து அந்த ஃபேண்டில் இருக்கிற அளவு அப்படியே துணியை நாலாக மடித்து போட்டு மேலே ஒரு ஸ்கேல் அளவுக்கு மடிப்புக்காக விட்டுக்கிறேன். மேலே கரை வர்றதுனால இதுவே போதும். அப்படி கரை வராத பகுதியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து எடுத்துக்கோங்க. துணி நாளாக இருக்கிறதுனால மடிப்பு நாளாக போட்டிருக்கிறதுனால இந்த ஃபேண்ட்டையும் நாலாக மடித்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே ரெண்டாக போடுறதா இருந்தால் ஃபேண்ட் அப்படியே ரெண்டாக விரித்து அப்படியே போட்டு நம்ம எடுத்துக்கலாம். மேலே அந்த மடிப்புக்காக விட்டுட்டு அதுலேருந்து அளவு எடுத்துக்கலாம். இது பாருங்கள் கரெக்டாக தையல் அளவுக்கு. அதுக்கு கீழே துணி எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம். தையல் இருக்கிறதுல ஒரு மார்க்கு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம கட்டிங்க்காக. இந்த பக்கமும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இதுலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச் அளவு அது நேராக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தையலுக்காக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது கரெக்டான அளவு. இப்போ வந்து அந்த மடிப்பு வரும் இல்லைங்களா, அந்த மடிப்புக்காக ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு இன்ச்சு முன்பக்கம் மடிப்பு டபுள் ஃபோல்டு பண்ணணும். பின்னாடி ஜாயின் போகிறதா அது ஒரு அரை இன்ச்சு, அதுக்காக ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன்.
இவ்வளோதாங்க ஃபேண்ட்டே. பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக நம்ம டேப் எடுத்து ஒன்று ஒன்றுத்துக்கும் அளவு எடுக்கிறத விட இந்த மாதிரி ஃபேண்ட் அதே மாதிரி போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும். இது பாருங்கள், நாடா கயிறுக்காக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு பக்கம் கரைப்பகுதி இருக்கிறதுனால இது போதுமானது. இப்படி கரைப்பகுதி இல்லாத சே எடுக்கிறீங்க அப்படின்னாக்கல இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சது. அஞ்சு நிமிஷம்.